இந்த வலது பக்கத்துல யார் நிப்பா? இயேசுவுக்காக துன்பப்பட்டவர்கள், வேதாகம வசனத்தை சுமந்ததற்காக துயரப்பட்டவர்கள், அடிக்கப்பட்டவர்கள், அவமானப்படுத்தப்பட்டவர்கள், கேவலப்படுத்தப்பட்டவர்கள், மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் நிமித்தமா, சுவிசேஷத்தின் நிமித்தமா. அவங்களெல்லாம் பார்த்து வாங்கப்பா அந்த பக்கம் இயேசப்பாவுக்கு வலது பக்கத்துல போய் நில்லுங்க, அந்த வலது பக்கம் ஒரு வரிசை இருக்கு பாரு, அந்த வரிசைக்கு போப்பா அப்படின்னு பாரு.
தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
24 மூப்பர்கள், பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் 24 மூப்பர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரம். எந்த நியாய தீர்ப்பு? உடன்படிக்கை பெட்டி பரலோகத்திலே காணப்பட்டு ஒரு 7 வருடம் அந்தி கிறிஸ்துவுக்காக ஒதுக்கப்படும். உடன்படிக்கை பெட்டியாகிய நீங்கள் பரலோகத்திலே கர்த்தரோடு மகிமையாக இருக்கிற, மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்திலே இந்த பூமியிலே 7 வருட உபத்திரவம் தொடங்கும். அந்த 7 வருட உபத்திரவத்தை குறித்து பல ஆண்டுகளாக பிரசங்கித்துக் கொண்டு வருகிறோம். 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கலசங்கள், 7 கோப கலசங்கள்.